எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பிரம்மாண்டமான பரிசு திருவிழா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
திங்கள் முதல் சனி வரை பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலை தொடர்ந்து பாருங்க.
சரியா பதில் அனுப்புற முதல் நூறு நபர்களுக்கு
அட்டகாசமான பரிசுகள் காத்துட்டு இருக்கு.
அந்த பாம்பு கனவுல பார்த்ததும் நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? பாம்பு கனவுல வந்தா கெட்ட சகுனமா? ஏதாவது பிரச்சனையா?
கல்யாணம் என்னவோ பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடக்கும்.
ஏ பொன்னி, வா வா வா, உட்காரு உட்காரு உட்காரு.
இருக்கட்டும் பவுனு.
ஏ உட்காரு பொன்னி, உட்காரு. என்ன பொன்னி, ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்து முடிச்சாச்சா? ஜோசியர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன எல்லாம் சரியா இருக்குன்னு சொன்னாரு. பத்துக்கு ஒன்பது பொருத்தம் நல்லா இருக்காம்.
ஆ, அப்படியா? ஏய் சந்தோஷமான விஷயம். அப்புறம் என்ன சொன்னாரு?
வர வெள்ளிக்கிழமையே போய் பொண்ணு பார்த்துட்டு வரலான்னு சொன்னாரு.
ஆ, அப்புறம் என்ன பொன்னி, சந்தோஷமான விஷயம் தானே. நீ எதுக்கு முகம் வாடி கிடக்க?
ஏ பவுனு, அந்த பவித்ரா பொண்ண நான் இங்கே தானே இருக்க சொன்னேன், எங்க அந்த பொண்ணு?
இல்ல, அவ ரொம்ப டல்லா உட்கார்ந்துட்டு இருந்தாளா, அதான் நான் குளிச்சிட்டு வர சொன்னேன். அவ குளிச்சிட்டு வந்தோடனே ஏதாவது சூடா குடுக்கலான்னு இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீ எதுக்கு சோகமா இருக்க?
ஆ, இல்ல பவுனு, இந்த கல்யாண விஷயமா எல்லாம் நல்லபடியா பேசி முடிக்கிற நேரம் பார்த்து எங்க குடும்ப போட்டோ இருக்குல்ல, அது கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு.
என்ன பொன்னி சொல்ற? ஹால்ல மாட்டிருந்த போட்டோவா?
ம்,
அட கடவுளே! ஆமா, அது ஏன் அந்த சமயத்துல உடைஞ்சிச்சு?
அதான் நல்ல விஷயம் நடந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாவே இருக்கு.
பொன்னி, நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன பவுனு தப்பா எடுத்துக்கிற அது இதுன்னு?
இல்ல பொன்னி, நீ இப்போ ஒரு பவித்ரான்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீல, அது யாரு?
நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல தெரிஞ்ச பொண்ணுன்னு, அப்புறம் என்ன யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ பொன்னி, தெரிஞ்ச பொண்ணுன்னா எப்படின்னு கேக்குறேன்.
பவுனு, தெரிஞ்ச பொண்ணுனா தெரிஞ்ச பொண்ணு, அவ்வளவுதான். இப்ப என்ன?
அதுக்கு இல்ல பொன்னி, அன்னைக்கு உங்க இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் அன்னைக்கு நான் மார்க்கெட் போகும்போது சூர்யாவோட ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு இந்த பொண்ணுதான்.
ம், என்ன பவுனு சொல்ற?
அது மட்டும் இல்ல, செந்தில் அப்பா கூட ஒரு நாள் சூர்யா ஒரு பொண்ணு பின்னாடி பவித்ரா பவித்ரான்னு கூப்பிட்டுட்டே போச்சு, அந்த பொண்ணு ஏதோ கோவமா பேசிட்டு ஆட்டோல ஏறி போயிடுச்சுன்னு சொன்னார்ல, அது கூட இந்த பொண்ணு தானா?
இல்ல பவுனு, நீங்க வேற யாரையாவது பார்த்திருப்பீங்க.
இங்க பாரு பொன்னி, எனக்கு மட்டும் அப்படி தோணியிருந்தா கூட ஏதோ நான் தப்பா பார்த்துட்டேன்னு சொல்லலாம். செந்தில் அப்பாக்கும் இது அந்த பொண்ணுதான்னு தெரிஞ்சிருக்குல்ல. இன்னொன்னு, எனக்கும் அன்னைக்கு நம்ம சூர்யா கூட பார்த்த பொண்ணு முகம் மறந்துடுமா பொன்னி?
யாரையாவது லவ் பண்றியா?
ஐயோ அம்மா, லவ்வெல்லாம் இல்லம்மா. நான் இப்போதைக்கு தானே கல்யாணம் வேணாம்னு சொல்றேன். வாழ்க்கை பூரா கல்யாணமே பண்ணிக்காம சன்னியாசியாவா இருக்க போறேன்னு சொன்னேன்.
என்ன பொன்னி, எதுவும் பதில் சொல்லாம இருக்க?
ம் பவுனு, இந்த விஷயத்த பத்தி அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது கேட்டியா?
ஆஹா, இல்ல, நான் எதுவுமே கேக்கல பொன்னி.
வேற யார்கிட்டயாவது கேட்டியா?
ஆஹா, யார்கிட்டயும் எதுவும் சொல்லவே இல்லையே.
சரி, யார்கிட்டயும் சொல்லலல்ல? சரி, இத பத்தி யார்கிட்டயும் சொல்லாத.
ம், சரி பொன்னி, சொல்லல.
சரி, அப்புறம் அந்த பொண்ண கவனமா பாத்துக்கோ.
ம்,
அவளுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடு.
கண்டிப்பா.
எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
இந்த பொண்ணையும் நம்ம சூர்யா தம்பியும் தான் நான் ஒன்னா பார்த்தேன் பொன்னி. அப்படி ஒரு விஷயத்த பார்த்தப்போ நான் அதை பெருசாவே எடுத்துக்கல பொன்னி. ஆனா செந்தில் அப்பாவும் அப்படி ஒரு விஷயத்த பார்த்தேன்னு சொல்லும்போது தான் என் மனசுக்கு பதக்குன்னு ஆயிடுச்சு.
என் ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைமா.
என்னடா பிரச்சனை?
அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாமா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழகியிருக்காங்க. அதில் அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிட்டாமா.
அவர் வயித்துல இருக்கிற குழந்தை இப்ப வேண்டாம், அதை கலைச்சிருன்னு சொல்றாரு ஆண்டி.
நீ அந்த பையன் யாருங்கிறத சொல்லு, அவன்கிட்ட நான் பேசுறேன்.
அவரோட குடும்பம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது ஆண்டி. ஆனா ரொம்ப வசதியான குடும்பம். அவர் குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம்.
எனக்கு கல்யாணத்துக்குலாம் வயசு இருக்குமா. இப்போவே அதை பற்றிலாம் பேச வேணாமே. என்னோட கரியரே இப்போதாம்மா ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் அதில் ஃபோக்கஸ் பண்ணுவேனா, அதை விட்டுட்டு இப்போவே கல்யாணம் அது இதுன்னு.
கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? பவுனு சூர்யா கூட பார்த்த பொண்ணு இந்த பவித்ரான்னு தானே சொல்றானா என்ன அர்த்தம்? சூர்யா அந்த பொண்ணை லவ் பண்ணிருப்பானோ? ஒருவேளை இந்த பிரச்சனைக்கெல்லாம் சூர்யா தான் காரணமா? ஷோ, எனக்கு எதுவுமே புரியலையே. ஆனா சூர்யா கிட்ட பேசும்போது அவ முகத்துல எந்த குழப்பமும் இல்லையே. இப்ப நான் என்ன பண்றது? பேசாம நேரா அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் சூர்யா முன்னாடி நிறுத்தி இந்த பொண்ணை நீ லவ் பண்றியான்னு கேட்டுடலாமா? ஐயோ வேண்டாம், அது எல்லாருக்கும் தர்ம சங்கடமாயிடும். பெத்த பையனையே சந்தேகப்பட்ட மாதிரி ஆயிடும். இத நிதானமா தான் கையாளணும். பேசி பார்க்கலாம், சூர்யா கிட்டேயே பேசி பார்க்கலாம்.
மா மா தேங்க்யூமா, thank you so much. ஒரு சம்மந்தம் தான் சொன்னேன், அதுக்குள்ள பரபரன்னு வேலையை பார்த்து நாளைக்கே பொண்ணு பார்க்குற லெவலுக்கு கொண்டு வந்துட்டியேம்மா. I love யூமா.
இவன் முகத்துல எந்த தப்புமே தெரியலையே. ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு வந்து நிக்கிற மாதிரியே தெரியலையே. கல்யாணம்னு முடிவான உடனே இவ்ளோ சந்தோஷப்படுறான். இவன் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நான் எப்படி அந்த கேள்வியை கேட்கறது?
எனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட போட்டோ நீ காமிச்சதும் நான் பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து போயிட்டேம்மா. வாழ்ந்தா இப்படி ஒரு பொண்ணோட தான் வாழணும்னு ஆசை வந்துருச்சுமா. பா, எவ்வளோ அழகான பொண்ணுமா. ஜோசியர் ஜாதக பொருத்தம் பார்க்கையில என் மனசு எப்படி அடிச்சுக்கிச்சு தெரியுமா? ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்லிடுவாரோன்னு பயந்தேன். நல்ல வேளை பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. I am very ஹாப்பிமா.
ஆ, சூர்யா, உண்மையை சொல்லு, நிஜமாவே இந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குமா, இவ்ளோ பிடிச்சிருக்கு. உன்னை எவ்ளோ பிடிக்குமோ அவ்ளோ பிடிச்சிருக்குமா. ஏமா கேக்குற?
இல்லடா, உனக்கு நிஜமாவே அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா, இல்ல மனசுல வேற ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டு எனக்காக ஒத்துக்கிட்டியோன்னு மனசுல ஒரு குழப்பம் வந்துச்சு.
அம்மா, எனக்கு இஷ்டம் இல்லாத உன்னை யாராவது வற்புறுத்த முடியுமாமா? நான் என்னோட முழு சம்மதத்தோட தாம்மா சொல்றேன். எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் தாம்மா.
ம், அது இல்ல சூர்யா, நிஜமாவே உனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருந்தா சொல்லு, இல்ல உனக்கு வேற யாரையாவது பிடிச்சிருந்தா கூட தைரியமா என்கிட்ட சொல்லு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அவ பணக்காரியா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, அந்த வித்தியாசம்லாம் நானும் பார்க்க மாட்டேன், உன் அப்பாவும் பார்க்க மாட்டாரு. அதுக்காக தான் கேக்குறேன், ஒன்னுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சொல்லுடா. நிஜமாவே உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா?
அம்மா, இந்த பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் நினைச்சதும் இல்லை, பழகுனதும் இல்லை. என் வாழ்க்கையில நான் பார்த்த, என் மனசுல ஆசையை உண்டாக்குன மொத பொண்ணே இவதாம்மா. கல்யாண வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போமா, இதே இடத்துல நிக்காதம்மா ப்ளீஸ்.
சரிடா, உன் மனசுல எது இருந்தாலும் அம்மா கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடு.
ஐயோ அம்மா, அப்படி ஒண்ணும் இல்லம்மா, நீ போமா, போ.
இவ்ளோ உறுதியா என்கிட்ட சொல்றானே, நான் எப்படி இவனை சந்தேகப்பட முடியும்? கடவுளே, நீதான் இந்த குழப்பத்தை சரி பண்ணணும்.
இந்தாப்பா, மீத நீயே வச்சுக்கோ.
என்னங்க, என்னாச்சு? அவ தகராறு பண்ணாம பணத்தை வாங்கிட்டு போயிட்டாளா?
தகராறா? அந்த வார்த்தையவே அவ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அவளை லாக் பண்ணிட்டோம்ல.
லாக் பண்ணிட்டீங்களா?
ம்
நீங்க மட்டும் தானங்க போனீங்க, வேற யார் கூட வந்தது? லாக் பண்ணிட்டோன்னு சொல்றீங்க?
ம் யார் என் கூட வந்ததுன்னு தெரிஞ்சா அப்படியே அசந்து போயிடுவேன்.
யாருங்க? ராணி அம்மா தானே வந்தாங்க?
ம் ராணியம்மா வரல, அதுக்கும் மேல அவங்களோட அக்கா வக்கீல் வாணியம்மா வந்தாங்க.
வாணி அம்மா வந்தாங்களா? என்னங்க சொல்றீங்க?
அன்னைக்கு ராணியம்மா கிட்ட போயிட்டு நம்ம பயத்தை சொல்லிட்டு வந்தோம்ல, ராணியம்மா இந்த பிரச்சனைய ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. யார முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துனா இந்த புஷ்பவல்லி கைய கட்டி வாயை பொத்தி குடுக்கிற பணத்தை மரியாதையா வாங்கிட்டு போவாளோ அவங்கள நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. நேரா வாணியம்மாவையே அந்த இடத்துக்கு வர வச்சுட்டாங்க.
ஐயோ, நான் வராம போயிட்டேனேங்க.
வாணியம்மாவை பத்தி நம்ம பொன்னி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க கோர்ட்ல எப்படியெல்லாம் வாதாடுவாங்க, எப்படியெல்லாம் குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க, அதையெல்லாம் பொன்னி நிறைய சொல்லியிருக்கா.
ஆ,
ஆனா அதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கறத நேர்ல பாக்குறது இருக்கு பாரு, வேற லெவல். புலி வேட்டையாடுறதான் உதாரணமா சொல்ல முடியும். என்ன கம்பீரம், என்ன ஸ்டைலு, என்ன கவனம், எவ்வளவு அறிவு, என்ன சாமர்த்தியம், எல்லாத்துக்கும் மேல பா ஃபைனலா அந்த புஷ்பவல்லிய ஒரு மிரட்டு மிரட்டுனாங்க பாரு, அவ அப்படியே பயந்து நடுங்கிட்டா. இனிமே எப்பவுமே நம்ம வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா.
கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும்.
கரெக்டு. ஆனா இப்ப நமக்கு கடவுளே அந்த வாணியும் ராணியும் தான்.
ஆ,
அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லு.
அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு புள்ளைங்க தானே. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்தே வச்சிருவோம்.
கண்டிப்பா.
ம், என்னங்க, அந்த உண்மை புஷ்பாக்கு தெரியாதுல்ல?
தெரிஞ்சா அவ சும்மா இருப்பாளா விசாலம்? பேயாட்டம் போட்டுற மாட்டா?
எல்லாமே சொல்லிட்டீங்களா? ராஜாராமுக்கு தெரியாத ரகசியத்தையும் சொல்லிட்டீங்களா?
ம், நான் எதையும் சொல்லல. ராணியம்மா கிட்டையும் சொல்லல, வாணியம்மா கிட்டையும் சொல்லல. இந்த பாரு, உன்னையும் என்னையும் தவிர இந்த ரகசியம் வேற யாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இனிமேலும் தெரிய வேண்டாம். இது நமக்குள்ளேயே இருந்து மண்ணோட மண்ணா போகட்டும். புரியுதா?
ம், எப்படியோங்க இந்த உண்மை கடைசி வரைக்கும் புஷ்பவள்ளிக்கு தெரியாம பாத்துக்கிறது நம்ம பொறுப்புங்க.
அந்த புஷ்பவள்ளியால என் தம்பி குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாதுங்க. எனக்கு பயமா இருக்கு.
என்ன விசாலம், ஏன் அழுகிற? உனக்கு மட்டும்தான் கவலை இருக்கா? எனக்கும் தான் இருக்கு. ஏய், இந்த பாரு, அவளால ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. கவலைப்படாத. வாணியும் ராணியும் கூடயே இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க விசாலம். இந்த பாரு, நம்ம மனசெரிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. நல்லது தானே பண்ணிட்டு இருக்கோம். இனிமே நமக்கு நிச்சயம் நல்லது தான் நடக்கும்னு நம்பு. புரியுதா? கவலைப்படாத.
அந்த பொன்னி ஆண்டி நல்லவங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியுமா. என் மேல இருக்கிற அன்புல தான் அவங்க இவ்ளோ பணத்தை கொடுத்திருக்காங்க.
பொடி பைத்தியக்காரி. தானம் பண்றது, தர்மம் பண்றது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் எப்பவுமே ஒரு கணக்கு இருக்குடி. உண்மையிலேயே தானம் பண்றவங்க எங்கேயோ இருக்காங்க. இங்க இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ காரியம் ஆகறதுக்காக தானம் பண்றவங்க தான். இதுக்கு பேரு தானம் இல்ல. பெரிய அமௌண்ட். நான் இவ்ளோ பணம் கேட்காமலே இவ்ளோ பணம் என் கைக்கு வந்திருக்குன்னா இதுல யோசிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கு.
அம்மா, பொன்னி ஆண்டிக்கு நம்மள யாருன்னு கூட தெரியாதுமா. ஏமா எல்லாரையும் சந்தேகப்படுறீங்க?
பொன்னிக்கு தெரியாது. ஆனா ராஜாராமோட மாமா விநாயகத்துக்கு என்னைய நல்லா தெரியும். என்ன ஒரே ஒரு தடவை தான் அவரு பார்த்தாரு. உடம்புல அப்படி ஒரு நடுக்கம். அவரே என்ன பத்தி விசாரிச்சு அவராவே எனக்கு தங்கமுத்துவால பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு மேற்கொண்டு என் வீட்டு பக்கம் வராதேன்னு சொல்றாருன்னா நிச்சயமா இதுல ஏதோ ஒண்ணு இருக்குடி.
ஒருவேளை இந்த ராஜா ராமுக்கு உன்னையதான் கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாங்கங்கிற விஷயம் அந்த பொன்னி ஆண்டிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாரோ? அதுக்காக தான் அவரே வந்து இந்த பணத்தை கொடுத்திருப்பாரோ?
நீ சொல்றது ரொம்ப சின்ன பிரச்சனை. ராஜாராம் ஒன்னும் என்ன லவ் பண்ணலையே. என்னோட கல்யாண ஏற்பாடு பண்ணாங்க, அது நடக்காம போயிடுச்சு. அது பொன்னிக்கு தெரியறதுனால என்ன ஆயிட போகுது?
அப்ப என்னதாம்மா காரணமா இருக்கும்னு நினைக்கிற?
அந்த பத்து லட்சம் ரூபாய அந்த விநாயகம் தேடி வந்து என் கையில கொடுத்தாருன்னா சும்மா வந்து குடுக்கல.
வாணி பூமிநாதன் பெரிய லாயர், சிங்கம்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு பவர் அவங்க கிட்ட. அவங்கள வச்சு கிட்டத்தட்ட நான் பொன்னி இருக்கிற தெச பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதுன்னு என்ன மிரட்டாத குறையா ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. என்ன பார்த்து ஏன் அவங்க எல்லாரும் இவ்ளோ தூரம் பயப்படணும்னு நினைக்கும்போது இங்கதான் எனக்கு ஏதோ ஒரு டவுட் வருது.
அம்மா, அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும்னு நினைச்சு பண்ணிருப்பாங்கம்மா. அத ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதம்மா.
ஹே புவனா, நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவ, நீ கொஞ்சம் சும்மா இரு. எனக்கு என்னமோ அம்மா சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குன்னு தான் தோணுது. அம்மா, நீ சரியாதாம்மா யோசிக்கிற, அப்படியே யோசி.
புஷ்பானா ஃப்ளவர்னு நினைச்சுக்கிட்டாங்க. I'm not a flower, ஃபயர்னு காமிக்கிறேன்.
எங்கேயோ போய் குழந்தைய பெத்து அசிங்கப்பட்டு நிக்கட்டும். ஆனா ஒரு விஷயம், அவ எப்படி குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லலையோ அதே மாதிரி அவளோட அப்பா அம்மா யாருங்கிறதையும் அவ எங்கேயும் வெளியில சொல்லவே கூடாது. இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறவ ஒரேடியா போய் தொலையட்டும், போய் தொலை.
ஹலோ, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மாதான்.
ம், பவுனம்மா இல்லையா?
ஆ, அவங்க கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
நீங்களும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம்ல, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும்ல.
இப்போ நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் சந்துரு.
ஓ, அப்போது நான் வேணா போயிட்டு அப்புறம் வரவா?
ஐயோ நோ நோ நோ, நான் உன்னை சொல்லல, பொதுவா சொன்னேன். உன்னை எப்படி சொல்ல முடியும்? இந்த சமயத்துலலாம் நீ என் கூட இல்லைன்னா கடல்லையோ குளத்துலயோ விழுந்து செத்துதான் போயிருப்பேன். இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நீதான்.
நான் என்னங்க பண்ணியிருக்கேன்? நாலஞ்சு தடவை உங்களை பார்த்துருக்கேன், ஒன்று ரெண்டு தடவை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், விளையாட்டாக பேசியிருக்கேன். இது எந்த விதத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்க போகுது?
இப்படி உன் உதவிய ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு சந்துரு. ஆனா உன் வார்த்தையெல்லாம் எனக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? உன்னை பார்த்த முதல் நாளே என்னோட மனசுல நல்ல விதமா தான் தோணுச்சு. நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஆறுதலா, பாதுகாப்பா இருப்பேன்னு என் மனசுக்கு பட்டுச்சு.
உன்னை நம்பி எவ்வளோ தூரம் வேணாலும் கூடவே வரலாம் தான். எந்த கேள்வியும் இல்லாம நீ என்னை பார்க்க வர்றத, என்கிட்ட பேசுறத நான் ஏத்துக்கிட்டேன். என்னோட எல்லா பர்சனலையும் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு அப்பதான் நான் முடிவு பண்ணேன். நான் நம்பின மாதிரியே இப்ப எல்லாம் நடந்துட்டு இருக்கு சந்துரு. என் பாய் ஃப்ரெண்டும் என் அப்பா அம்மாவும் கைவிட்ட நிலைமையில நான் எந்த ஆதரவும் இல்லாம நடு ரோட்ல நின்னப்போ நீ எனக்கு ஆறுதலா வந்து உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்னை பாதுகாப்பா இங்க வச்சிருக்க. எத்தனை பேர் இதை செய்வாங்க சந்துரு? நீ கூட நான் ஏதோ ஃப்ரெண்டு எனக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிற மனப்பான்மையில என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஆனா உங்க அம்மா அவங்க பண்ண உதவி இருக்கே, அது என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்கவே முடியாது சந்துரு. ஒரு வயசு பொண்ணை தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு எந்த அம்மாவும் சம்மதிக்க மாட்டாங்க. அதுலயும் அந்த பொண்ணு யாரோடையோ பழகி வயித்துல குழந்தையோட இருக்கிறது தெரிஞ்சா அசிங்கமா தான் பாப்பாங்க. எதுக்கு நமக்கு வம்புன்னு விலகிதான் போவாங்க. ஆனா உங்க அம்மா கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே வீட்டுக்கு வர சொன்னாங்க பாரு. தங்கறதுக்கு இடமும் தைரியமும் கொடுத்தாங்க பாரு. இதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே கிடைச்சிராது. உன் அம்மா தெய்வம்.